இன்டர்வியூவே கொடுக்காத மனுஷன் ரீசெண்ட் டைமில் எக்கச்சக்கமான இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத அஜித் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருக்காருங்க. அதில் அவர் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் தெரிஞ்சிருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மக்களே, அஜித் அவர்கள் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எல்லாம் கொடுத்துட்டு இருந்த மனுஷன் தாங்க. ஆனால் ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா அவர் எந்த இன்டர்வியூவும் கொடுக்கறது இல்லை. ஆனால் இப்போ சமீபத்தில் அவர் ரேசிங்குள்ள வந்ததுக்கு அப்புறமா எக்கச்சக்கமான இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லியிருக்காருங்க. நம்ம நாட்டில் அரசியல், சினிமா, கிரிக்கெட்டுக்கெல்லாம் அதிக ஆர்வம் மீடியாக்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. மோட்டார் ஸ்போர்ட்ஸை பற்றின அவேர்னஸ் ஆகட்டும், அதை பற்றின நியூஸ் ஆகட்டும், இங்கெல்லாம் அந்த அளவுக்கு பெருசாக வர்றதில்லை. அதே மாதிரி நான் கலந்துக்கிற எண்டூரன்ஸ் ரேஸ் அப்படிங்கிறத பற்றியும் இங்கே பெரிய அளவு யாருக்குமே தெரியாது. இந்திய மக்களுக்கு இது குறித்த புரிதலை உருவாக்குறதுக்காகவே நான் இப்போ இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ரேசிங்ல இன்ட்ரெஸ்டிங் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் ஷேர் பண்ணும்போது அது அவங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஷேர் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட இந்த ரேசிங் துறையை பற்றி இந்தியாவில் பிரபலப்படுத்துறதுக்காக தான் நான் இன்டர்வியூ எல்லாம் கொடுத்துட்டு வர்றேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காருங்க. அஜித் அவர்கள் என்ன பண்ணாலும் ஒரு வேல்யூபிளான ஒரு காரணத்துக்காக தான் பண்ணுவாருங்க.